கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுகமா வாழ்ந்திருக்க தேவன் கிருபை செய்வாராக. இந்த நாட்களில ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் சபையில கூடி உபவாசத்தோடு தேவ நாம மகிமைக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஜெபங்கள் சாதாரணமானதல்ல. அது நமக்கு ஒரு வெற்றியும் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் அற்புதமும் செய்கிறதா இருக்கிறது. மட்டுமல்ல, நம் ஆண்டவரோடு அதிகமாய் இணைகிற ஒரு பாலமாக இந்த உபவாசமானது நமக்கு ஏற்படுத்தி தருகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். God bless you. இன்றைக்கும் நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்க முடியாது விரும்புகிறேன். உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். ஒரு வேத வாக்கியங்கள் நாம் வாசிக்கலாமா? வேதத்தை எடுத்துக்கொள்வோம். நெகேமியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள். Praise the Lord. வாசிக்க நாம் கேட்போம். அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடபடிகள். 20ஆம் வருஷம் கிஸ்லேவ் மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியும் எருசலேமின் செய்தியும் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்தில் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தேன். இந்த வார்த்தைகளை நாம் படிக்கும்போது யாருக்கும் இல்லாத அந்த பாரம் நெகேமியாவுக்கு இருந்தது. எதை குறித்து? தேவ ஆலயத்தை குறித்தும் எருசலேமின் அலங்கத்தை குறித்தும். Praise the Lord. இந்த நெகேமியாவுக்கு அந்த பாரத்தை தேவன் கொடுத்தார். ஹல்லேலூயா. சபை மேலையும் அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மேலையும் ஊழியத்தின் மேலையும் எல்லாருக்கும் பாரம் வர்றதில்லை.
யாருக்கு அந்த பாரம் வரணுமோ அவங்களுக்கு தான் அந்த பாரம் வரும். சபையில கூட ஒரு கூட்டம் நிறைய இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் அந்த பாரம் வர்றதில்லை. ஒத்துழைக்கிற காரியங்கள்ல, ஊழியத்துல வந்து உதவி செய்கிற விஷயங்களில, ஜபத்துல வந்து பங்கு பெற்று கலந்து கொள்ளுகிற காரியங்களில எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரத்தில் இருக்கிறது இல்லை. அதே போலதான் இந்த நெகேமியாவுக்கு ஒரு மனுஷனுக்கு மாத்திரம் இந்த பாரத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். Praise the Lord. எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, எருசலேமின் தேவாலயம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்தை குறித்து, எருசலேம் அலங்கத்தை குறித்து யார் எடுப்பித்து கட்டுவார்கள் என்ற வேதனையும் கஷ்டமும் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நெகேமியாவுக்கு ஆண்டவர் அந்த பாரத்தை கொடுத்திருந்தார். அந்த பாரம் நெகேமியாவுக்குள்ள வந்த உடனே, அந்த வார்த்தையை கேட்ட உடனே, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையை அவர் கேட்ட உடனே அவருக்குள்ள வந்த ஒரு பாரம் என்னன்னு சொன்னால், இந்த வார்த்தைகளை கேட்ட போது நான் உட்கார்ந்து அழுது, நான் துக்கித்து, நான் உபவாசித்து, நான் மன்றாடி பரலோக தேவனை நோக்கி நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த பாரம் இந்த நெகேமியாவுக்குள்ள வந்ததுனால அவரோடு கூட சேர்ந்து அநேக வாலிபர்களை கூட்டிக் கொண்டு எருசலேமின் அலங்கத்தை நான் கட்டப்போகிறேன், யார் வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டபோது அங்க இருந்த யூத வாலிபர்கள், நாங்களும் வருகிறோம், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த இடிந்து போன எருசலேம் அலங்கத்தை, தேவாலயத்தை எடுப்பித்து கட்டும்படியாய் நெகேமியாவோடு கூட சில வாலிபர்களும் ஆண்களுமாய் எழும்பி போய் அதை கட்டி முடித்தார்கள். இந்த நெகேமியா புத்தகத்துல நீங்க முழுசா வாசிச்சீங்கன்னா நெகேமியாவோடு கூட யாரெல்லாம் போய் அந்த அலங்கத்தை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேரெல்லாம் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கும். தேவ பிள்ளைகளே, சபைக்கு, ஊழியத்துக்கு, ஊழியக்காரனுக்கு யார் நீங்க சப்போர்ட்டா இருக்கிறீங்களோ, ஆலயத்தை கட்டுவதற்கு, ஊழியத்தை கட்டுவதற்கு யார் சப்போர்ட்டா இருக்கிறீங்களோ, உங்களுடைய பேரும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும். ஹல்லேலூயா. மறந்துடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். ஒரு ரெண்டு விஷயங்களை நான் சொல்லும்படி விரும்புகிறேன். ஒன்று, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இடிந்து போனவைகளை நீங்க எடுப்பித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால், ஆவிக்குரிய ஜீவியத்துல உங்களுடைய ஜீவியம் இடிந்து போய் கிடக்கிறது என்று சொல்லி நீங்க நினைச்சு அதை எடுப்பித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் உபவாசம். அந்த உபவாசத்துல மட்டும்தான் இடிந்து போன வாழ்க்கையை சரிப்படுத்த முடியும். இடிந்து கிடக்கிற உன் ஜீவியத்தை எடுப்பித்து கட்ட முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபவாசம் இடிந்து போனதை எடுப்பித்து கட்டும். ஒருவேளை உன் வாழ்க்கை இடிந்து போயிருக்கலாம், உன் வியாபாரம் இடிந்து போயிருக்கலாம், பாழா போயிருக்கலாம், உன் குடும்பம் பாழா போயிருக்கலாம், இடிந்து போயிருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. உங்களுடைய வாழ்க்கை இடிந்து போயிருக்கலாம். ஒரு நேரத்துல ரட்சிக்கப்பட்ட புதுசுல நல்லா ஓஹோ ஆஹான்னு சொல்லி நல்லா ஜெபிக்கிற விஷயத்துல, வேதம் படிக்கிற விஷயத்துல, ஆண்டவரை தாங்குற விஷயத்துல, ஊழியக்காரனை தாங்குற விஷயத்துல, ஊழியம் செய்யற விஷயத்துல எல்லாவற்றிலும் நீங்க முன்மாதிரியா இருந்து ஓடி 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 செஞ்சு இன்றைக்கு விழுந்து போன தன்மையில, இடிஞ்சு போன தன்மையில நீங்க இருந்திருக்கலாம். தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட கூட பேசுகிறார். ஒரு காலத்துல ஓடி ஓடி உழைச்சி இன்றைக்கு இடிஞ்சு போன தன்மையில நீ கீழே விழுந்து கிடக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறார், இடிந்து போன உன்னுடைய அலங்கத்தை, வாழ்க்கையை, ஜீவியத்தை, ஆவிக்குரிய ஜீவியத்தை எடுப்பித்து கட்டி எழுப்பி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும்படியாக இன்றைக்கு கர்த்தர் உன்னோட பேசுகிறார். இடிந்து போனது இடிந்து போய் கிடக்க வேண்டாம், எடுப்பித்து கட்டுங்க. உங்க வாழ்க்கையை எடுப்பித்து கட்டுங்க. வியாபாரம் இடிஞ்சு போச்சா? உங்க தொழில் இடிந்து போன நிலைமையில மாறி போச்சா? உங்க வாழ்க்கை ஒண்ணு இல்லாத சின்ன பின்னமா இடிந்து போயிருக்குதா? நீங்க செய்து கொண்டிருந்த ஊழியம் இன்றைக்கு இடிந்து போய் விழுந்து போயிருக்கா? கவலைப்படாதீங்க. உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். ஒரு உபவாசம் போடுங்க. உபவாச ஜபத்தினால கர்த்தர் எல்லாம் செய்வார். எல்லாம் கர்த்தரால் ஆகும். எப்பேற்பட்ட காரியங்களும் உன் வாழ்க்கையில இடிந்து போனாலும், உன் குடும்பத்துல இடிந்து போன சூழ்நிலையில நீ கீழே விழுந்து கிடந்தாலும், ஆவிக்குரிய ஜீவியத்துல நீ விழுந்து கிடந்தாலும், அதை எடுப்பித்து கட்டும்படியா தேவன் இன்றைக்கு உன்னோட பேசுகிறார். எழுந்திரு, எடுப்பித்து கட்ட எழுந்திரு. உன்னை ஒரு நெகேமியாவா பார்க்கிறார். நெகேமியாவே எழுந்திரு, உன்னோட கூட இருக்கிற ஜனங்களை கூட்டிக் கொண்டு எழுந்திரு, இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டு.
நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப உபவாசம் இடிந்து போனவைகளை எடுப்பித்து கட்டும். God bless you. நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்திலும் கூட உபவாசம் இடிந்து கிடக்கிறவைகளை, பாழா கிடக்கிறவைகளை எடுப்பித்து கட்டும் என்று நாங்கள் பார்த்தோமே ராஜா. தகப்பனே, இடிந்து கிடந்த இருக்கிற வாழ்க்கை, இடிந்து போயிருக்கிற சூழ்நிலைகள், ஆண்டவரே ஆவிக்குரிய நிலைகள் எடுப்பித்து கட்ட உம்முடைய பிள்ளைகள் கிருபை தாரும், உதவி செய்யும். இடிந்து போனவைகளை உம்முடைய பிள்ளைகள் எடுப்பித்து கட்டட்டும், கிருபை தருவீரா தகப்பனே. யாரும் இடிந்து போன நிலைமையில விழுந்து கிடக்க வேண்டாம். ஒவ்வொருவரையும் எழுப்புங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வாழ்க்கையிலும் கூட ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கூட யாரும் ஆண்டவரே இடிந்து விழுந்து போன தன்மையில இருக்க வேண்டாம். தன்னுடைய வாழ்க்கையும் ஆவிக்குரிய ஜீவியத்தையும் எடுப்பித்து கட்டி எழுப்ப கர்த்தர் கிருபை தாரும், உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. அப்படியே விழுந்து கிடக்காதீங்க. கர்த்தர் உங்களை எடுப்பித்து கட்டுற காலம் நாள் வந்துவிட்டது. God bless you. God bless you.